விஜய்க்கு முதல் தேர்தல்லையேங்கிறது.
அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் இருபத்தாறில் ஒருவேளை திமுக ஜெயிச்சு விஜய் தனியாக நின்று படுதோல்வி அடைஞ்சு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் போச்சுன்னா அதுக்கு பிறகு திமுக வந்து விஜயை செங்கல் செங்கலாக உருவிடும்.
ம். ஓகே.
அது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே. ஆ.
தோத்தா இருபத்தாறில் பிஜேபி அதிமுக கூட்டணி வெற்றி பெறாம தோல்வி அடைந்து அதிமுக இரண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்றி விஜய் படுதோல்வியை சந்தித்தால் அதுக்கு பிறகு திமுக அடுத்த அஞ்சு வருஷம் அவர் ஃபேஸ் பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் ஏதாவது ஒரு கூட்டணியில் சேர்ந்து ஒரு பத்து எம்எல்ஏ கையில் இருந்தனா அப்போ போராடுறது ஈஸி.
ஓகே.
இப்படியும் அவர் யோசிக்கலாம்.
ம்.
வெளிப்படையாக அதிமுக பாஜகவோட அவர் போவதற்கு வாய்ப்புகள் நான் மறுபடியும் சொல்லுகிறேன் குறைவு.
ம்.
ஆனால் அரசியலில் எதையும் நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது.
ஆனா அதிமுகவோட செயற்குழுல திமுக பொது எதிரின்னு எடப்பாடி டேக் பண்றாரு. ஸோ திமுகவை வீழ்த்துற எல்லாருமே இங்க வரணுன்ற மாதிரியான இடத்துல பேசுறாரு. நேத்து பொதுக்கூட்டம்லயும் நிறைய புது கட்சிகள்லாம் வர இருக்காங்க, திமுக தூக்கத்துக்கு எடுக்கிற மாதிரியான கட்சிகள்லாம் வர இருக்காங்க போது கிரௌட் ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்போ அது விஜயை மீன் பண்ணி பேசுறாருங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல எழுதுறாங்க. அவர் அதை மீன் விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு அதிமுக பாஜக விரும்புறாரு.
அதாங்க, அவங்க வந்து எவ்வளோ பேரை சேர்த்துக்கணுமோ அவ்வளோ பேரை சேர்த்துக்கணும்னு பார்க்குறாங்க. விஜய், சீமான் எல்லாரையும் இந்த கூட்டணியில் சேர்த்துக்கணும், திமுகவை தோற்கடிக்கணுன்றது ஒன்று மட்டும்தான் அண்ணா திமுகவோட எய்ம்.
ஓகே.
அதுக்காக அவங்க வந்து எந்த எல்லைக்கும் போக தயாராகிட்டாங்க.
ஓகே.
தெளிவாக தெரியுது. பாஜக கூட்டணி அமைந்த பொழுதே அது தெளிவாக தெரிந்து விட்டது. எந்த எல்லைக்கும் அவர்கள் போக தயாராவார்கள்.